வணக்கம் மீனம் ராசி அன்பு நேயர்களே. வீடு வாங்கும் யோகம், கார் வாங்கும் யோகம் மீன ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கைகூடுகிறது. பணக்கார யோகம் செயல்பட்டு கனவு கண்ட வாழ்க்கை இன்று முதல் நிஜமாக மாறும். அடுத்த 100 நாட்களில் இது நடப்பது உறுதி. மீனம் ராசிக்காரர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் தனியாக ஒரு உலகத்தில் இருப்பது போல தோன்றுவார்கள். அந்த உலகம் கனவுகளாலும் கருணையாலும் மௌனமான அன்பாலும் நிரம்பிய உலகமாகவே இருக்கும். மீனம் ராசிக்காரர்களின் இதயம் தங்களை விட பிறரை முன்னிலைப்படுத்தும் இதயம். எனக்கு என்ன கிடைக்கும் என்பதை காட்டிலும் அவர்களுக்கு நிம்மதி கிடைக்குமா என்ற கேள்வியே இவர்களின் உள்ளார்ந்த குரல். தேவையான நேரத்தில் தங்கள் வசதிகளை தியாகம் செய்து பிறருக்காக நிற்பவர்கள் இவர்கள். பிற நேரங்களில் இந்த தியாக மனப்பான்மை இவர்களுக்கு காயங்களை தரலாம். ஆனால் அந்த காயங்களையும் கூட அமைதியாக ஏற்றுக்கொண்டு பிறரை குறை சொல்லாமல் மௌனமாக கடந்து செல்லும் மனப்பக்குவம் இவர்களுக்கே உரியது. கருணை என்பது இவர்களுக்கு கற்றுக்கொண்ட குணம் அல்ல, பிறப்பிலேயே கிடைத்த வரம். மீனம் ராசிக்காரர்கள் கனவுகளில் வாழ்கிறார்கள் என்று சிலர் நினைப்பார்கள். ஆனால் அந்த கனவுகளே நாளைய யதார்த்தமாக மாறும் விதைகளை தன்னுள் வைத்திருக்கும். கற்பனை, படைப்பாற்றல், இசை, கலை, எழுத்து, ஆன்மீக சிந்தனை இவையெல்லாம் இவர்களின் இயல்பு மொழிகள். சாதாரண மொழிகள் பார்க்கும் உலகத்திற்குள் மறைந்திருக்கும் அழகையும் அர்த்தத்தையும் இவர்கள் காண்கிறார்கள். அதனால்தான் சில நேரங்களில் அவர்கள் பேசும் வார்த்தைகள் கவிதை போலவும் அவர்களின் மௌனம் கூட ஒரு செய்தியாகவும் இருக்கும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் வெளிப்படையில் அமைதியாகவும் மென்மையாகவும் தோன்றினாலும் அவர்களின் உள்ளே ஒரு ஆழமான உணர்ச்சி புயல் சுழன்று கொண்டிருக்கும். சந்தோஷம் வந்தால் முழுமையாக மகிழ்வார்கள், துக்கம் வந்தால் முழுமையாக மூழ்குவார்கள். ஆனால் அந்த உணர்ச்சிகளை எல்லாம் வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் வைத்து கொண்டு வாழ்வதே இவர்களின் இயல்பு. அதனால்தான் சில நேரங்களில் திடீரென சோர்வாகவும் திடீரென ஒளி வீசும் மனிதர்களாகவும் மாறுவார்கள். இந்த உணர்ச்சி ஆழமே அவர்களின் பலமும் சோதனையும். மீனம் ராசிக்காரர்கள் காணப்படாத சக்திகளை நம்புபவர்கள். கடவுள், கர்மா, விதி, பிரார்த்தனை இவையெல்லாம் இவர்களுக்கு வெறும் சொற்கள் அல்ல, வாழ்க்கையின் ஒரு அங்கம். ஆலய அமைதி, தியானம், மௌன பிரார்த்தனை போன்றவற்றில் மனம் எளிதில் லயிக்கும். வாழ்க்கையில் சில துன்பங்கள் வந்தாலும் இதற்கும் ஒரு காரணம் இருக்கும் என்ற நம்பிக்கை இவர்களை உடையாமல் காப்பாற்றும். இந்த ஆன்மீக பார்வையே கடினமான சூழல்களிலும் மீனம் ராசிக்காரர்களை மென்மையாக ஆனால் உறுதியாக முன்னே நடத்தும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களின் பண வாழ்க்கை மற்ற ராசிகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. பணம் இவர்களிடம் நீண்ட நேரம் தங்காது என்று சிலர் சொல்வார்கள். ஆனால் உண்மையில் பணம் இவர்களை சுற்றி சுழலும். காரணம், பணம் வந்தவுடன் அதை பிறருக்காகவும் நல்ல காரியங்களுக்காகவும் செலவிடும் மனம் இவர்களிடம் அதிகம். அதனால் சில நேரங்களில் சேமிப்பு குறைவாக தோன்றினாலும் வாழ்க்கையின் முக்கிய தருணங்களில் பணம் தேவைப்படும் நேரத்தில் ஏதோ ஒரு வழியாக உதவி வந்து சேரும். இந்த தேவைப்பட்ட நேரத்தில் பணம் கிடைக்கும் என்ற அதிர்ஷ்டமே மீனம் ராசிக்காரர்களின் உண்மையான பண யோகம். மீனம் ராசிக்காரர்கள் நேரடியாக செல்வத்தை துரத்த மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் தியாகங்களும் நல்ல செயல்களும் காலப்போக்கில் பெரிய செல்வமாக திரும்பும். ஆரம்பத்தில் மெதுவாக நகரும் வாழ்க்கை ஒரு கட்டத்தில் திடீரென உயரம் எடுக்கும். குறிப்பாக கலை, ஆன்மீகம், ஆலோசனை, மருத்துவம், சேவை சார்ந்த துறைகளில் ஈடுபடும் மீனம் ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் உருவாகும் வாய்ப்புகள் அதிகம். இந்த செல்வம் வெறும் பணமாக அல்ல, மரியாதை, புகழ், மனநிறைவு ஆகியவற்றுடன் சேர்ந்து வரும். மீனம் ராசிக்காரர்களின் ராஜயோகம் சத்தமில்லாமல் உருவாகும். அவர்கள் அதிகாரத்தை பெறுவதற்காக போராட மாட்டார்கள், ஆனால் அதிகாரம் அவர்களை தேடி வரும். காரணம் இவர்களின் நம்பகத்தன்மை, நேர்மை, மனிதநேயம். ஒரு குழுவில், அலுவலகத்தில், சமூகத்தில் எங்கு இருந்தாலும் இந்த மனிதர் நியாயமானவர் என்ற பெயர் அவர்களுக்குள் கிடைக்கும். அந்த பெயரே பின்னாளில் பெரிய பதவிகளுக்கும் மரியாதைக்கும் வழிவமைக்கும். இதுதான் மீனம் ராசிக்காரர்களின் ராஜ வாழ்க்கை. ஆடம்பரம் இல்லாத ஆனால் ஆழமான உயர்வு. மீனம் ராசிக்காரர்கள் மனம் ஓட்டாத வேளையில் நீண்ட காலம் தங்க முடியாதவர்கள். பணம் இருந்தாலும் மன நிறைவு இல்லை என்றால் அந்த இடத்தை விட்டு விலகி விடுவார்கள். கலை, இசை, சினிமா, எழுத்து, வடிவமைப்பு, மருத்துவம், உளவியல், ஆன்மீக வழிகாட்டுதல், சமூக சேவை போன்ற துறைகளில் இவர்களின் திறமை அற்புதமாக வெளிப்படும். வேலை ஒரு கடமை அல்ல, ஒரு சேவை என்ற எண்ணத்தோடு செயல்படும் போது வெற்றி தானாகவே வந்து சேரும். அதே போல மீனம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் கனவு போல ஆரம்பித்து வாழ்க்கை மாற்றமாக முடியும். கல்வி, வேலை, கலை, ஆன்மீகம் எந்த காரணத்திற்காக இருந்தாலும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இவர்களின் முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தும். அந்த இடமாற்றம் அவர்களின் சிந்தனையை விரிவாக்கி தன்னம்பிக்கையை பல மடங்கு உயர்த்தும். வெளிநாட்டில் கிடைக்கும் அனுபவங்களே பின்னாளில் வாழ்க்கையின் பெரிய அடையாளமாக மாறும். அதாவது மீனம் ராசிக்காரர்களின் காதல் சாதாரண ஈர்ப்பாக ஆரம்பிக்காது. அது உள்ளுக்குள் மெதுவாக மலரும் ஆன்மீக அனுபவம் போல உருவாகும். அவர்கள் காதலிப்பது உடலை அல்ல, மனதை, மனதை அல்ல, ஆன்மாவை. காதலின் பெயரில் அவர்கள் தரும் அன்பு அளவில்லாதது, கணக்கில்லாதது, நிபந்தனை இல்லாதது. தங்களை முழுமையாக அர்ப்பணித்து எதிர்பார்ப்பில்லாமல் அன்பு கொடுப்பார்கள். ஆனால் அந்த அன்பை புரிந்து கொள்ளாதவர்கள் அவர்களை காயப்படுத்தும் வாய்ப்பும் உண்டு. இருந்தாலும் கூட காதலில் தோல்வி வந்தால் வெறுப்பாக மாறாமல் இன்னும் மென்மையாகவும் முதிர்ச்சியுடனும் மாறுவது மீனம் ராசிக்காரர்களின் தனிச்சிறப்பு. மீனம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் என்பது சமூக ஒப்பந்தம் அல்ல, அது ஒரு ஆன்மா இணைப்பு. வாழ்க்கை துணை நண்பராகவும் வழிகாட்டியாகவும் ஆதரவாகவும் இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள். அன்பும் புரிதலும் இருந்தால் திருமண வாழ்க்கையை தங்கள் உயிராகவே கருதி காப்பாற்றுவார்கள். ஆனால் அலட்சியம், கடுமையான வார்த்தைகள், உணர்ச்சி புறக்கணிப்பு ஆகியவை இவர்களை ஆழமாக பாதிக்கும். சரியான துணை கிடைத்தால் மீனம் ராசிக்காரர்களின் இல்லம் அமைதியும் அன்பும் நிரம்பிய ஆழமாக மாறும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் நான் என்பதை விட நாம் என்பதையே முன்னிலைப்படுத்துவார்கள். பெற்றோர்கள், சகோதரர்கள், உறவினர்கள் யாருக்காக வேண்டுமானாலும் தங்கள் ஆசைகளை பின்னுக்கு தள்ளி உதவி செய்வார்கள். குடும்பத்தில் யாராவது துன்பப்பட்டால் அதை தங்களின் துன்பமாகவே உணர்வார்கள். இந்த அதிகமான பாசம் சில நேரங்களில் அவர்களை சோர்வடையச் செய்தாலும் குடும்பம் நன்றாக இருந்தால் போதும் என்ற மனநிலை அவர்களை எல்லாவற்றையும் தாங்கச் செய்யும். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்களின் நட்பு உறவுகள் ஆழமானவை. நண்பரின் சிரிப்புக்கு உண்மையாக மகிழ்வதும் நண்பரின் கண்ணீருக்கு அமைதியாக தோள் கொடுப்பதும் இவர்களின் இயல்பு. நண்பர்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் தரத்தில் உயர்வாக இருப்பார்கள். நம்பிக்கை உடைந்தால் சத்தமில்லாமல் அந்த உறவிலிருந்து விலகி விடுவார்கள். ஆனால் பழிவாங்கும் எண்ணம் ஒருபோதும் வராது. நல்லா இரு என்ற மனதோடு மௌனமாக நகர்ந்து விடுவார்கள்.
அதாவது மீன ராசியின் 11வது வீட்டில் இந்த திரிகிரக யோகம் அமைகிறது. முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம், புதிய வருமான வாய்ப்புகள், எதிர்பாராத நிதி ஆதாயங்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் முழு ஆதரவு, நிதிநிலை உறுதியாகும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம், பங்குச்சந்தை, லாட்டரி போன்றவற்றில் அதிர்ஷ்டம். குறிப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நம்பிக்கையும் முன்னேற்றமும் நிறைந்த ஆண்டாக அமையும். தொழில் மாற்றம், பதவி உயர்வு அல்லது வேலை மாறுதல் போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கலாம். சொத்து அல்லது வாகனம் வாங்கும் யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். சமூகத்தில் உங்கள் மதிப்பும் அங்கீகாரமும் பல மடங்கு உயரும். பேச்சாற்றல் மேம்பட்டு நிதிநிலை உறுதியடையும். அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்கு ராசியிலேயே சந்திரன் இந்த ஆண்டு முழுவதும் இருக்கிறார். 4ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் இந்த மாதத்திற்கு பிறகு 5ஆம் இடத்திற்கு சென்று ராசியை பார்க்கிறார். ராசிக்கு 9, 16வது இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். 12ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் ஏற்கனவே இருப்பவர்களுக்கு PR கிடைக்கும். பிஆரில் இருப்பவர்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு இன்னொரு வேலைக்கு செல்லும் யோகங்களும் உண்டாகும். புதிய தொழில் தொடக்கும் யோகம் உண்டாகும். புதிய கலையை கற்றுக்கொள்ளும் யோகங்கள் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி ஏற்படும். எந்த பிரச்சனை இருந்தாலும் யாராவது ஒருவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குரு பார்வை ராசியின் மேல் இருந்தால், குறிப்பாக 9ஆம் பார்வை இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் யாராவது ஒருவர் உங்களுக்கு உதவி செய்வார்கள். வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். 5ஆம் பார்வையாக குருவே 5ஆம் வீட்டை பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏற்கனவே இருந்த தடைகள் ஒவ்வொன்றாக நீங்கும். பார்ட்னர்களுக்குள் வருமானம் நன்றாகவே இருக்கும். சோசியல் மீடியாக்களில் பிரபலமாகும் யோகங்கள் உள்ளது. அனைத்து முயற்சி, அனைத்து வேலைகளையும் தள்ளி போடுவீர்கள். பணம் திருட்டு போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதிக உழைப்பு ஏமாற்றப்படும். சிறிய பிரச்சனைக்காக வேலையை விடும் சூழல் ஏற்படும். தனிமை எண்ணம் அதிகரிக்கும். அப்பாவிற்கு இந்த சமயத்தில் மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சனி சந்திரன் சேர்க்கை கோச்சாரத்தில் வரும்போது தாய் தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வரும். படிப்பில் கவனச்சிதறல்கள் ஏற்படும். போதை பழக்கம் ஏற்படும். பல வருட உழைப்பு வீணாக போகும். வாக்குறுதிகளை கொடுக்காமல் இருப்பதும் நல்லது. அப்படியே கொடுத்தாலும் அதை காப்பாற்ற முடியாத சூழல் ஏற்படும் என்பதால் கவனம் தேவை. மேலும் மீன ராசிக்காரர்களே, இந்த மாதம் தொழில் ரீதியாக குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறுவீர்கள். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். வேலையில் புதிதாக ஏதாவது செய்து ஒரு அடையாளத்தை உருவாக்குவீர்கள். வணிகர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதிலும் முக்கியமாக மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நம்பிக்கைக்குரிய ஆண்டாக இருக்கும். தொழில் மாற்றங்கள், பதவி உயர்வுகள் அல்லது வேலை மாறுதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சொத்து அல்லது வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படலாம். இந்த நேரத்தில் அவர்களுக்கு திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளையும் சிறப்பாக முடிக்க முடியும். அவர்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் தரமான நேரத்தை செலவிடலாம் மற்றும் குடும்பத்தில் அமைதி நிலவும். சமூகத்தில் அங்கீகாரம் மற்றும் மரியாதை பல மடங்கு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் பேச்சாற்றல் பெரிதும் மேம்படும். அதே நேரத்தில் அவர்களின் நிதிநிலை வலுவடையும்.
அது மட்டுமில்லாமல் மீனம் ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான புத்தாண்டாக இருக்கும். இந்த புத்தாண்டில் நான்காவது ஜாக்பாட் அடிக்கும் ராசி என்றால் அது நீங்கள்தான். எப்போதும் சோகம், அழுகை, வேதனை என்று இருந்த காலம் கவலையெல்லாம் நீங்கும். திரிகோணத்தில் குரு வரப்போவதால் இந்த மாதத்திற்கு பிறகு முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். திடீர் பணவரவு உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் பேரங்குழந்தைகள் பிறக்கும் யோகங்கள் உண்டாகும். காதல் திருமணம் கைகூடும். பல பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பஞ்சமஸ்தானம் வலிமையாக இருக்கும் போது விருதுகள், அங்கீகாரம் கிடைக்கும். நிரந்தரமான வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகள் தொடர்புகளில் இருப்பவர்களுக்கு ஆட்சியமைக்கும் யோகங்கள் ஏற்படும். தேர்தலில் வெற்றி பெறும் வாய்ப்புகள் மீனத்திற்கு உள்ளது. வேலை, வியாபாரம், தொழிலில் அற்புதமான ஏற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத வேதனை, அவமானம், துக்கம், அசிங்கம், ஆபத்து, ஜெயில் போன்றவை இனி உங்களை அண்டவே அண்டாது. அஷ்டமத்தில் குரு பார்ப்பதால் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பல நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்க்காத அத்தனை நன்மைகள் ஏற்படும். முழு தெய்வ அனுக்கிரகம் உண்டாகும். பாகிஸ்தானத்திற்கு நேரடியாக குரு இருப்பதால் வாழ்க்கையே மாறும். பெரிய பெரிய விஷயங்கள் எளிமையாக நடக்கும். திருப்தியும் வெற்றிகளும் உண்டாக்கும். பெண்களுக்கு சூப்பரான காலகட்டமாக இருக்கும். பிரச்சனைகளில் இருந்து வெளியில் வருவீர்கள். சொந்த ஊருக்கு செல்லும் யோகங்கள் ஏற்படும். ஸ்ரீரங்கநாதனை, பெருமாளை மனதார வணங்குவது உங்களுக்கு ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மஞ்சள் குங்குமம் வாங்கி சுவாமிக்கு கொடுப்பது மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுகிறார்கள் என்று சொல்லப்படுவது உண்மையில் ஒரு குறையல்ல, அது அவர்களின் பரிசுத்தம். ஆனால் அந்த உணர்ச்சிகளை தவறான மனிதர்களிடம் வெளிப்படுத்தினால் வாழ்க்கை பாடம் கற்றுக் கொடுக்கும். இந்த சோதனைகள் அவர்களை உடைக்க அல்ல, உண்மையான மனிதர்களை அடையாளம் காண கற்றுக் கொடுக்கவே. காலம் செல்ல செல்ல அவர்கள் யாரிடமும் திறந்து பேச வேண்டும், யாரிடம் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை வாழ்க்கை அவர்களுக்கு கற்றுத்தரும். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் திடீரென வந்து அடிக்காது. அது மெதுவாக நெருங்கி சரியான நேரத்தில் முழுமையாக மலரும். இளம் வயதில் அவர்கள் அதிகமாக போராடுவார்கள், அதிகமாக விட்டு கொடுப்பார்கள், அதிகமாக கற்றுக்கொள்வார்கள். ஆனால் அந்த அனுபவங்களை நடுத்தர வயதில் அவர்களை மற்றவர்களை விட உயர்த்தி நிறுத்தும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இவ்வளவு நாளா இதுக்காகத்தான் கஷ்டப்பட்டேன் என்று உணர வைக்கும் வகையில் அதிர்ஷ்டம் ஒரே நேரத்தில் பல வாய்ப்புகளை திறக்கும். அதேபோல் மீனம் ராசிக்காரர்களுக்கு பணம் சேர்வது அறிவால் அல்ல, ஆசீர்வாதத்தால். அவர்கள் யாருக்கும் தீங்கு செய்யாமல் மனசுத்தியோடு உழைப்பதால் பணம் தானாகவே அவர்களை தேடி வரும். பெரும்பாலும் இவர்கள் பணத்தை சேமிப்பதை விட தேவையான இடத்தில் செலவழிப்பார்கள். அதனால் ஆரம்பத்தில் பணம் நிலைக்காமல் போனாலும் காலம் செல்ல செல்ல வீடு, நிலம், நிரந்தர வருமானம் போன்ற நிலையான செல்வ யோகங்கள் உருவாகும். மீனம் ராசிக்காரர்களுக்கு சொத்து யோகம் தாமதமாக வந்தாலும் வந்த பிறகு நிலைத்திருக்கும். வாழ்க்கையில் ஒரு முறை அல்ல இருமுறை வீட்டுக்காரராகும் வாய்ப்புகள் உண்டு. பிறர் உதவியோடு தொடங்கிய வாழ்க்கை ஒரு கட்டத்தில் தாங்களே பிறருக்கு உதவும் அளவுக்கு வளர்ச்சி அடையும். குறிப்பாக நீர் தொடர்பான இடங்கள், அமைதியான பகுதிகள், கோயில் அருகிலுள்ள வீடுகள் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும்.
மீனம் ராசிக்காரர்கள் சத்தம் போடாமல் உழைப்பார்கள். ஆனால் அவர்களின் வேலை பேசும். மேல் அதிகாரிகளிடம் நேரடியாக புகழ் தேடாமல் வேலையின் தரத்தால் அனைவரையும் ஈர்ப்பார்கள். ஆரம்பத்தில் மதிப்பு கிடைக்காததாலும் ஒரு கட்டத்தில் இந்த நபர் இல்லாமல் இந்த வேலை நடக்காது என்று சொல்லும் நிலை உருவாகும். கலை, மருத்துவம், சேவை, ஆன்மீகம், எழுதுதல், இசை, ஆலோசனை போன்ற துறைகளில் இவர்களின் வளர்ச்சி குறிப்பிடத்தக்கதாகவே இருக்கும். மீனம் ராசிக்காரர்கள் புகழை தேடி ஓடமாட்டார்கள். புகழே இவர்களை தேடி வரும். அவர்கள் செய்த நல்ல செயல்கள், உதவிகள், உண்மையான உழைப்பு இவையெல்லாம் ஒரு நாள் பலரின் வாயில் இவர்களின் பெயரை சொல்ல வைக்கும். சமூகத்தில் மரியாதை, குடும்பத்தில் மதிப்பு, மனதில் நிறைவு, இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் தரும் உயர்வு இவர்களுக்கானது. அதாவது மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை சாதாரணமானது அல்ல. அது கர்ம கணக்குகளால் எழுதப்பட்ட ஒரு நீண்ட பயணம். பலருக்கும் புரியாத சோதனைகள், காரணமே தெரியாத துயரங்கள் இவர்களுக்கு வருவதற்கு காரணம் கடந்த பிறவி கர்ம பந்தங்களே. ஆனால் இந்த கர்மம் அவர்களை தண்டிக்க அல்ல, உயர்த்துவதற்காகவே. ஒவ்வொரு வழி அனுபவமும் அவர்களின் ஆன்மாவை மென்மையாக்கி மனித நேயத்தை வளர்க்கும் பாடமாக மாறுகிறது. அதனால்தான் மீனம் ராசிக்காரர்கள் வயதுக்கு அதிகமான முதிர்ச்சியுடன் பேசுவார்கள். மீனம் ராசிக்காரர்களை சுற்றி ஒரு விசேஷமான தெய்வீக பாதுகாப்பு எப்போதும் இருக்கும். பெரிய விபத்துக்கள், நிரந்தர இழப்புகள், உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகள் இவற்றிலிருந்து கடைசி நிமிடத்தில் தப்பித்து விடுவது இவர்களின் வாழ்க்கையில் அடிக்கடி நடக்கும். இது அதிர்ஷ்டமல்ல, ஆசிர்வாதம். அவர்கள் அறியாமலே செய்த நல்ல செயல்கள், பிறருக்காக விட்டு கொடுத்த சந்தோஷங்கள் இவையே இந்த மறைமுக பாதுகாப்பாக மாறுகின்றன. மீனம் ராசிக்காரர்களுக்கு கனவுகள் சாதாரணமானவை அல்ல. கனவுகள் மூலம் எச்சரிக்கைகள், வழிகாட்டுதல், சில நேரங்களில் தீர்வுகள் கூட கிடைக்கும். சில கனவுகள் மறக்க முடியாத அளவுக்கு தெளிவாக இருக்கும். சில கனவுகள் நடந்தே தீரும். அதனால்தான் மீனம் ராசிக்காரர்கள் தங்கள் உள்ளுணர்வை ஒருபோதும் அலட்சியம் செய்யக்கூடாது. அது அவர்களை தவறான பாதையிலிருந்து காப்பாற்றும். மீனம் ராசிக்காரர்களுக்கு எதிரிகள் இருப்பார்கள். ஆனால் அந்த எதிரிகளும் கூட இவர்களின் உயர்வுக்கு காரணமாக மாறுவார்கள். இவர்கள் தீங்கு செய்ய நினைக்காதவர்களால் கூட வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள் உருவாகும். சிலர் விலகுவதால் இவர்களுக்கு மன அமைதி கிடைக்கும். சிலர் எதிராக பேசுவதால் இவர்களின் உண்மையான மதிப்பு வெளிப்படும். அதனால்தான் எதிரிகள் கூட ஆசான் என்ற சொல் மீனம் ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். மீனம் ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தை வாழ்க்கையிலிருந்து தப்பிக்க பயன்படுத்த மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்ள, வழிகளை ஏற்றுக்கொள்ள, மன அமைதி பெற ஆன்மீகத்தை அணுகுவார்கள். கோயில், தியானம், பிரார்த்தனை இவை அவர்களுக்கு ஒரு சடங்கு அல்ல, சுவாசம் போல. அதனால்தான் மனமுடைந்த நேரங்களிலும் அவர்கள் முழுமையாக உடைந்து போகாமல் மீண்டும் எழுந்து நிற்பார்கள். அதிலும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு சோதனையும் ஒரு புதிய கதவை திறக்கும். ஆரம்பத்தில் தோல்வி, காதலில் வலி, பணத்தில் தடை இவை அனைத்தும் அவர்களை தாழ்த்த அல்ல, அறிவு, அனுபவம், மனப்பான்மை ஆகியவற்றில் வலுவூட்டும் பாடங்கள். சில நேரங்களில் எதிர்ப்புகள் மாறி புதிய வாய்ப்புகளாக மாறும். அதனால்தான் மீனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எப்போதும் தயாராகவும் உறுதியோடும் நடக்கிறார்கள். திருமணத்திற்கு பிறகு மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை புதிய பிரகாசத்தை பெறும். துணை மனிதன் மனதினி அவர்களின் கனவுகளையும் விருப்பங்களையும் புரிந்து ஆதரிக்கும் போது வாழ்க்கை புதிய உயரங்களை தொட்டது போல இருக்கும். குடும்பம் ஒருங்கிணைந்தால் பணமும் செல்வமும் தன்னைத்தானே பெருகும். பிறர் உதவியோடு தொடங்கிய வாழ்க்கை இப்போது தங்களின் முயற்சியால் மிக உயர்வடையும். வயது அதிகரிக்கும் போது மீனம் ராசிக்காரர்கள் பணம், புகழ் ஆகியவற்றில் மட்டுமல்ல, ஆன்மீக நிறைவும் பெறுவார்கள். வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் கடந்த அனுபவங்களை புரிந்து மன அமைதியுடன் வாழ்கிறார்கள். இவர்கள் எதிர்காலத்தை மற்றவர்களுக்கு பாடமாக வைக்கிறார்கள். இளம் தலைமுறைக்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள். வாழ்க்கையின் இறுதி கட்டம் இவர்களுக்கு முழுமையான வெற்றி, மன நிறைவு மற்றும் ஆன்மீக பூரணத்தையே தரும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் காதல் என்பது ஒரு ஆன்மா பயணம் என்று நினைப்பார்கள். நேர்மையான அன்பும் மன அமைதியும் இருந்தால் காதல் மகா வெற்றியாக மாறும். திருமணத்தில் துணை மனிதன் மனதை அவர்களின் கனவுகளையும் கருணைகளையும் புரிந்து ஆதரிக்கிறாரா என்பதை பார்க்கிறார்கள். சரியான துணை கிடைத்தால் வாழ்க்கை முழுமையாக மலரும். இல்லை என்றால் அந்த உறவுகள் அவர்களுக்கு பாடமாகவும் அனுபவமாகவும் மாறும். அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்கள் பணத்தை துரத்த மாட்டார்கள். ஆனால் தேவையான சமயத்தில் அது தன்னிச்சையாக வரும். பணம் அவர்களுக்கு துணை, மன அமைதி, ஆன்மீக நிம்மதி, உறவுகளின் நட்பு மற்றும் அன்பே முதன்மை. பணம் சென்றாலும் மனம் சேராது, பணம் வந்தாலும் தலைக்கேறாது. இந்த சமநிலையான பார்வையே அவர்களை நீண்ட கால செல்வந்தர்களாகவும் சமுதாயத்தில் மதிப்பு மிக்கவர்களாகவும் வைத்திருக்கும். மீனம் ராசிக்காரர்களுக்கு தோல்வி, காதல் வலி, பண சிக்கல்கள் எல்லாம் சோதனைகள். இந்த சோதனைகள் அவர்களை உடைக்க அல்ல, மென்மையாகவும் புரிந்துணர்ச்சியுடனும் முன்னேறச் செய்யும் பாடங்கள். எதிரிகள் கூட ஒரு வகையில் அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறார்கள். அதனால் வாழ்க்கை முழுவதும் ஒரு கதை போல அமைந்துள்ளது. சோதனை, பாடம், வெற்றி, ஆன்மீக நிறைவு. மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மறைந்த சக்திகள் எப்போதும் இருக்கின்றன. தவறான நேரத்தில் வரும் துன்பங்கள், உயிருக்கு ஆபத்து, பொருள் இழப்புகள் இவற்றிலிருந்து கடைசி நிமிடத்தில் தப்பிப்பதுதான் தெய்வீக பாதுகாப்பு. இவர்கள் அறியாமலே செய்த நல்ல செயல்கள், பிறருக்கான உதவி, மனச்சுத்தம் எல்லாம் இவர்களை காக்கும் சக்தியாகவே மாறும். மீனம் ராசிக்காரர்கள் என்பது வெறும் ராசி அடையாளம் அல்ல. அது ஒரு மனிதத்தின் முழு வாழ்வையும் கனவுகளையும் உணர்ச்சிகளையும் ஆன்மாவையும் ஒருங்கிணைக்கும் அழகான யோகம். சோதனை வந்தால் மனம் கயிறு போல ஈர்க்காமல் ஆழ்ந்த அமைதியுடன் அதனை எதிர்கொண்டு வெற்றி, புகழ், ஆன்மீக நிறைவு ஆகியவற்றை பெறுவார்கள். இதுதான் மீனம் ராசியின் வாழ்க்கை பாடம். அனைவருக்கும் ஒரு கதை, ஒரு வழிகாட்டி. ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களின் நாள் ஒரு சிறிய ஆன்மீக செயல்போடு ஆரம்பிக்கும் போது மிக பலனாக அமைகிறது. காலை நேரத்தில் தியானம், துளசி அல்லது சின்ன பிரார்த்தனை, மிதமான நடைப்பயிற்சி இவற்றை செய்யும் போது மனம் அமைதியாகவும் மனோபலம் உயரும். இந்த ஆற்றல் தினசரி சவால்களை சமாளிக்க உதவும். வேலை, குடும்ப, பணம், உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களை மென்மையாக எதிர்கொள்வதை தரும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மீனம் ராசிக்காரர்கள் தினசரி செலவுகளை கவனமாக கையாளும் போது வாழ்க்கை நிதி நிலைத்திருக்கும். அதிக செலவுகளை தவிர்த்து தேவையான இடங்களில் செலவு செய்வார்கள். பணம் சம்பாதித்தாலும் மனக்குழப்பம் இல்லாமல், பணம் செலவழித்தாலும் மன நிறைவு இருக்கும். இந்த சிறிய தினசரி பழக்கங்கள் காலப்போக்கில் பெரிய செல்வம் மற்றும் நிதி பாதுகாப்புக்கு வழிவகுக்கும். மீனம் ராசிக்காரர்கள் தினசரி மௌன நேரம், தியானம், பிரார்த்தனை போன்ற பழக்கங்களை தொடர்ந்தால் வாழ்க்கையில் வரும் சோதனைகளை மென்மையாக சமாளிக்க முடியும். மனம் அமைதியாக இருந்தால் நேர்மையான முடிவுகள் எளிதாக எடுக்கப்படும். தொடர்புகள் நன்றாக இருக்கும். சோதனைகள் குறைந்தபடி சந்திக்கப்படும். ஆன்மீக பழக்கமே அவர்களின் அதிர்ஷ்டம் மற்றும் முன்னேற்றம் என்பதற்கு அடித்தளமாக இருக்கும்.
அதேபோல் மீனம் ராசிக்காரர்கள் உறவுகளை தினசரி கவனிப்பார்கள். குடும்ப உறவுகள், நண்பர்கள், திருமண வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் சிறிய கவனம், அன்பு, ஆதரவு, ஒரு மெச்சமான வார்த்தை போதும். இந்த தினசரி சில செயல்கள் பெரும் மன அமைதிகளை, உறவுகளை, நம்பிக்கையை, மன அமைப்பை உருவாக்கும். மீனம் ராசிக்காரர்கள் தினசரி சிந்தனைகளை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். நல்ல எண்ணங்கள், நம்பிக்கைகள், மன அமைதி இவை வாழ்க்கையை எளிதாக்கும். யோசனை மட்டுமல்ல, தினசரி செயலிலும் அதை எடுத்துச் செல்லும் பழக்கம் அவர்களை வெற்றியாளராக மாற்றும். அதேபோல் மீனம் ராசிக்காரர்களின் பண வாழ்க்கை ஒரு தனி கதை. பணம் துரத்துதல் அல்லது அதற்காக போராடுதல் இவர்களுக்கு இயல்பல்ல. ஆனால் அவர்கள் நேர்மையாக உழைத்து நல்ல செயல்களில் ஈடுபட்டால் பணம் தானாகவே அவர்களை தேடி வரும். ஆரம்பத்தில் மெதுவாக வளர்ந்தாலும் காலம் செல்லும் போது வீடு, நிலம், செல்வம், நிலையான வருமானம் இவை அனைத்தும் உருவாகும். இதே அவர்களின் செல்வ யோகம். மீனம் ராசிக்காரர்களின் கோடீஸ்வர யோகம் நேர்மையான செயல்களால் வரும். உதவிகள், சேவை, மனசுத்தம் இவை வாழ்க்கையில் பெரிய செல்வத்தை மற்றும் சமூக மரியாதைகளை உருவாக்கும். ஆரம்பத்தில் யாரும் மதிக்கவில்லை இருந்தாலும் காலப்போக்கில் அவர்களின் செயல் வெளிப்பட்டு புகழ் மற்றும் மதிப்பு தங்கள் வாழ்க்கையில் நிலைத்து நிற்கும். குறிப்பாக மீனம் ராசிக்காரர்கள் அதிகாரத்தை நேரடியாக தேட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் மனதோடு செய்யும் நல்ல செயல், நேர்மைத்தன்மை, மனிதநேயம் ஆகியவை அவர்களுக்கு தலைமை தரும். அலுவலகம், சமூக அமைப்பு, குடும்பம் எங்கு இருந்தாலும் அவர்களுக்கான மரியாதை தானாகவே உருவாகும். இது மெதுவாக வருவதாக இருக்கிற ராஜயோகம். மீனம் ராசிக்காரர்கள் வெற்றியை திடீரென தேட மாட்டார்கள். ஆனால் அவர்களின் முயற்சியும் ஆழமான அறிவும் வாழ்க்கையில் பெரும் வெற்றிகளை தரும். கலை, எழுத்து, மருத்துவம், ஆலோசனை, ஆன்மீகம் எந்த துறையிலும் அவர்கள் செல்வாக்குடன் முன்னேறுவார்கள். ஆரம்பத்தில் மதிப்பு குறைவாக இருக்கலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் இவர்கள் இல்லாமல் வேலை நடக்காது என்ற நிலை உருவாகும்.